Hi friends, welcome to AkshuTharika channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து நிறைய வந்து கவனித்த விஷயங்கள் அதை வந்து நான் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது ஜென்ஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, ரோட்டில் போகும்போது எந்த ஒரு பல்சரையோ ராயல் என்ஃபீல்டையோ ஒரு ஸ்கூட்டி சேஸ் பண்ணி முன்னாடி போகிறத அவங்களால ஏற்றுக்கவே முடியாதுங்க. எப்படியாச்சும் சேஸ் பண்ணி முன்னாடி போயே ஆகணும். நம்ம 1000 டென்ஷனில் போவோம். நம்ம வந்து எதை சேஸ் பண்ணுறோம், எதை தாண்டி போகிறோம் அப்படிங்கிறதே தெரியாத அளவுக்கு தான் நம்ம போயிட்டுருப்போம். ஏன்னா நமக்கு டைம் ஆயிடுச்சு, நம்மளோட அவசரம் நமக்கு, அப்படி தான் வேகமாக போயிட்டுருப்போம். ஆனால் ரோட்டில் போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா, ஜென்ஸுக்கு வந்து ஒரு லேடி, ஒரு ஸ்கூட்டி, அதாவது மெயின்லி லேடிஸ், வண்டி ஓட்டுற லேடிஸ் அவங்கள தாண்டி சேஸ் பண்ணி போயிடக்கூடாது. அது வந்து அவங்களுக்கு பெரிய ஈகோ ப்ராப்ளம். உடனே ஹாரன் அடிச்சுட்டு பயங்கரமாக அவங்கள வெக்ஸ் பண்ணி அவங்கள சேஸ் பண்ணி முன்னாடி போனாதான் அவங்களுக்கு அப்பாடா அப்படிங்கிற மாதிரி ஒரு திருப்தி. அதே நான் எல்லார்கிட்டயும் சொல்கிறேன், இதே உங்களை தாண்டி போகிறது உங்கள் அக்காவாவோ உங்கள் தங்கச்சியாவோ உங்கள் அம்மாவாவோ உங்கள் வீட்டில் இருக்க ஒரு லேடிஸாக நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சேஸ் பண்ணும் அப்படிங்கிற இது வரவே வராது. ஏன்னா அவங்க ஏதோ ஒரு அவசரத்தில் போயிட்டுருப்பாங்க. சப்போஸ் நீங்கள் ஹாரன் அடிக்கிறதுனாலையோ நீங்கள் டக்குன்னு அவங்க சேஸ் பண்ணுறதுனாலையோ அவங்க வந்து வெக்ஸ் ஆகி வண்டியை கீழே போடுறதுக்கோ இல்லை அவங்க கீழே விழுறதுக்கோ அடிப்படுறதுக்கோ நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஜென்ஸ் உங்களை தாண்டி போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன அவசரமோ அப்படின்னு கொஞ்சம் யோசிங்க. இது வந்து ஒரு ஈகோவாக வந்து எதுக்கு பார்ப்பானே, நம்ம அப்பா அக்காவோ தங்கச்சியோ அம்மாவோ சேஸ் பண்ணி போனால் நம்ம அதை ஈகோவாக பார்க்க மாட்டோம்ல. அதே மாதிரி எல்லாரையும் பாருங்க.